பாரத தேவியின் மணிக்கொடி பாரீர், பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரீர். வீரர்கள் உடல் பொருளாவியும் கொடுத்து தீரமையடி சிறை அனைத்தையும் பொறுத்து சீராய் நம் பாரத தேவிக்கே உழைத்து திகழ்வதை குறித்திடும் ஜெய கொடி பாரீர். பாரத தேவியின் மணி கொடி பாரீர், பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரீர். நிலவளம் உளவளம் உணர்த்திடும் பச்சை, பரிசுத்த தியாகத்தை காட்டிடும் வெண்மை, வளமுடன் பக்தியை ஊட்டிடும் காவி, நடுநிலை பண்பினை உணர்த்திடும் சக்கரம். பாரத தேவியின் மணிக்கொடி பாரி, பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி. பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி. பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி.